நம்ம எப்போ தெரியுமா முட்டாளாக வாழ்கிறோம்? நம்மளை வேணவே வேணாம், உன் கூட வாழ மாட்டேன், உன்னால் என்ன ஆக போகுது, நம்மளாம் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை தூக்கி போட்டு போகிறாள்ல, அவங்கள நினச்சிக்கிட்டே வாழ்கிறோம்ல, வருந்துறோம்ல, ஒவ்வொரு நைட்டும் அவங்கள நினப்புலையே இருக்க நம்ம அப்போ தான் முட்டாளாகிறோம். அவங்களுக்கு நம்மக்கிட்ட இருந்த தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனால நம்மளை தூக்கி போட்டு போயிட்டா யூஸ் த்ரோ மாதிரி. திரும்பியும் அவங்களே நினச்சி நம்ம கஷ்டப்பட்டு இருக்கணும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு போக வேண்டியது. அவங்க வேணும்னு நினைக்கிற வரை தான் நம்ம அவங்க பண்ணுற விஷயம்லாம் நம்மளை காயப்படுத்தும். நம்ம மனசில் அவங்களுக்கு இடம் இல்லை, அவனை இது வெறுத்துட்டேன், தூக்கி போட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் அதோட பாதிப்பு நமக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம வேணும்னு நினச்சாதே அந்த காயப்பட போகிறோம். வேணாங்கிறப்ப அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு கவலை இல்லை. ஒருத்தர் தேவைக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம அப்பயே புரிஞ்சுக்கணும்ல, ஏன் நம்ம தேவைக்காக யூஸ் பண்ணால் இந்த காரியம் முடிஞ்சோடனே நம்ம கழட்டி விட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு போகட்டும். இன்றைக்கி நம்ம முதுகில் குத்துன மாதிரி அவங்களுக்கு நாளைக்கு இன்னொருத்தவங்க முதுகில் குத்தாதே போகிறாங்க. அதனால் எது நடந்தாலும் நம்ம நம்ம லைனில் போய்கிட்டே இருக்க வேண்டியது. இறைவன் கொடுத்த உடம்பு நமக்காக அவங்களுக்காக வருத்தப்பட்டு, நேற்று இடையில வந்தவங்களுக்காக வருத்தப்பட்டு இந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிறாங்க, ரொம்ப பாதிப்படைகிறாங்கல்ல, மண்டை ரீதியாகவும் சரி உடம்பு ரீதியாகவும் சரி எல்லாமே பாதிப்பாகிறாங்க. இது தேவையே இல்லை. எதுக்கு இதனால் பாதிப்பானா உனக்கு தான் கஷ்டம். நாளைக்கு அவங்க இன்னொருத்தரோட வாழ்ந்துட்டு போயிடுவாங்க, பண்ணிடுவாங்க. நம்ம உடம்ப அழிச்சிக்கிட்டு எதுக்கு? நம்மளை நம்பி நிறையா ஜீவன் இருக்குல்ல, மெயினாக அம்மா இருக்காங்கல்ல, அவளுக்காக யோசிக்க வேணாமா?